காடு கழனி என்றும் எனதில்லடி இந்த நாடு நகரமோ வெறும் பொய்யடி. காடு கழனி என்றும் எனதில்லடி இந்த நாடு நகரமோ வெறும் பொய்யடி. சொத்து சுகம் எல்லாம் மயக்கும் மதுதானடி. சொத்து சுகம் எல்லாம் மயக்கும் மதுதானடி. உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராமநாமம் சொல்லடி மனமே. உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராமநாமம் சொல்லடி. ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம் ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம். சொந்த பந்தமெல்லாம் கொட்டும் தேலடி சொந்த பந்தம் எல்லாம் கொட்டும் தேளடி. அதில் தேக சுகம் என்றால் விஷப்பாம்படி. தேக சுகம் என்றால் விஷப்பாம்படி. குணமோ நிறமாறும் பச்சோந்திடி குணமோ நிறம் மாறும் பச்சோந்திடி. மனமே உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராமநாமம் சொல்லடி மனமே. உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராமநாமம் சொல்லடி. ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம் ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம். பட்டு மெத்தை பாய் விரிப்பும் கள்ளி முள்ளடி பெண்ணே பட்டு மெத்தை பாய் விரிப்பும் கள்ளி முள்ளடி. நகை நட்டு பணம் காசை கண்ணில் காட்டாதெடி. நகை நட்டு பணம் காசை கண்ணில் காட்டாதெடி. மோகதாபமானவளே தள்ளி நில்லடி மோகதாபமானவளே தள்ளி நில்லடி. மனமே உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராம நாமம் சொல்லடி. உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராம நாமம் சொல்லடி. ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய அனுமந்தராம் ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய அனுமந்தராம்.
அரசாண்ட அரசர்களும் அடி பொடி மண்ணடி. அரசாண்ட அரசர்களும் அடி பொடி மண்ணடி. அதிலே சரசத்தில் வீழ்ந்தவரோ மல புழுதானடி. அதில் சரசத்தில் வீழ்ந்தவரோ மல புழுத்தானடி. கள்ளம் கபடம் என்னை விட்டு போகச் சொல்லடி. கள்ளம் கபடமே என்னை விட்டு போகச் சொல்லடி. மனமே உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராம நாமம் சொல்லடி. மனமே உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராம நாமம் சொல்லடி. ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம். ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம். மண்ணை பொன்னாக்கும் வித்தை எனக்கே நடி. மண்ணை பொன்னாக்கும் வித்தை எனக்கே நடி. அதை ஆண்டு அனுபவிக்க உரிமை எனக்கேதடி. அதை ஆண்டு அனுபவிக்கும் உரிமை எனக்கேதடி. கண்ணே கண்ணை மூடி புலனை கட்டி போடடி. கண்ணே கண்ணை மூடி புலனை கட்டி போடடி. மனமே உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராம நாமம் சொல்லடி. உணர்வு சோர்ந்து போகும் முன்னே ராம நாமம் சொல்லடி. ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம். ராம் ராம் சீதாராம் ராம ராம ஜெய ஹனுமந்தராம்.